ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் மகாநதி மகா சங்கமம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆண்கள் எல்லாரும் அழகாக புடவை கட்டணும் அப்படின்னு சொல்லி பொம்மைகளை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. சூர்யாவும் விஜயும் அப்படியே வேணுக்குனே கட்டுறது மாதிரி சீனை போடுறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லி ஏற்றி விடுறாங்க இல்லையா, நீ எதுலேயுமே ஜெயிக்கக்கூடாது அப்படின்னுட்டு, அதனால அப்படியே நடிக்கிறாங்க. உண்மையிலேயே கட்ட தெரியலையா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் கௌதமுக்கு அவங்க கைடு பண்ணுறாங்க நல்லா. ஐஸ்வர்யா அவன் சூப்பராக கட்டிடுறாரு. எப்படி எப்படியோ பார்க்குறாங்க, ஆனால் கட்ட தெரியாமல் தோத்துடுறாங்க. வேற ஒருத்தவங்க வின் பண்ணிடுறாங்க. காவேரியும் மகாவும் என்ன இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்களா? ஆமாம் காவேரி, ஆமாம் மகா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவங்க ஏதோ உனக்கு தில்லுமால் பண்ணுறாங்க, சரி இருக்கட்டும் பார்க்கலாம், நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான ரவுண்டு வருது. அதில் பார்த்தீங்கன்னா மகாவும் காவேரியும் சூப்பராக நல்லா விளையாடி முன்னுக்கு ஸ்கோர் பண்ணிடுறாங்க. அதனால அவங்க வீட்டுக்காரர் தோத்ததை இவங்க வந்து நல்லா விளையாண்டதுனால அப்படியே மேனேஜ் பண்ணிடுறாங்க. நீங்கள் தான் முதலிடத்துல இருக்கீங்கன்னு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. தாத்தாக்களும் அப்படியே பேத்திகளும் பார்த்து பேசுகிறாங்க. என்ன தாத்தா இப்படி பண்ணுறாங்க உங்கள் பேரங்க அப்படின்னு. ஆமாம்மா நானும் கவனித்தேன், அவங்க வேணுக்குன்னே விளையாடவே இல்லை, சும்மா நடிக்கிறாங்க, ஏன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் யாராவது ஸ்க்ரூ ஏற்றி விட்ருக்கணும், அவங்க அம்மா பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சூர்யா தாத்தா பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா அங்கேருந்து வர்றாங்க. என்னப்பா இப்படி விளையாடாமல் இப்படி பண்ணிட்ட? ஆமாம் தாத்தா நான் தான் சொன்னேனே எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு, நீங்கள் தான் கம்பல் பண்ணி என் பேரை கொடுத்து சொன்னீங்க அப்படி இப்படிங்கிறாரு சூர்யா. சரிப்பா சரி, என் பேரன் ஜெயிப்பான்னு சொல்லி மாறுதட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நீ விளையாட முடியாது, நான் தோற்று போயிடுவேன்னு சொல்லிட்டேன். என் பேரன் தோத்துட்டான், எதுக்கும் அருகதை இல்லாதவன், தோல்வியானவன் அப்படின்னு நான் என்ன எல்லாத்துட்டையும் நான் சொல்லிக்கிறேன். நான் எனக்கு நான் இருக்கிறேன், எதுக்கு இருக்கேன், நான் இனிமேல் எனக்கு என்ன அப்படி இப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாப்பா என் பேச்செல்லாம் நீங்கள் எங்கேயோ கேட்க போறீங்க. இல்லை தாத்தா அப்போனா ஜெயிச்சுக்காமே. சரி தாத்தா இனிமேல் நான் எல்லா இதுலேயும் நல்லா விளையாடுறேன் போதுமா அப்படிங்கிறாரு. உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சூர்யா தாத்தா. இப்போ அம்மாவா தாத்தாவா அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க சூர்யா. அம்மாவை எப்போ வேணாலும் சமாதானப்படுத்திக்கலாம், ஆனால் உயிர் போயிடுச்சுன்னா தாத்தா தான் இந்த நேரத்தில் முக்கியம், அதனால் நம்ம நல்லா விளையாடுவோம் அப்படின்னு சூர்யா பிளான் போட்டு முடிவு பண்ணுறாரு. அதே மாதிரி கண்டிஷன் தாங்க விஜயும். தாத்தா பயங்கரமாக பேசுகிறாங்க, கோச்சுக்கிறாங்க, எனக்கு இனிமேல் யார் இருக்கா அப்படி இப்படிங்கிறாரு. உடனே விஜய் சரி தாத்தா நான் நல்லா விளையாடுறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. சரிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ ஜெயிப்ப, என் பேரை காப்பாற்றுவேன்னு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க பேரன்கள். உடனே பேத்தியிட்ட பார்த்து தாத்தாக்கள் எப்படி அப்படிங்கிறாங்க. ம் ம் சூப்பர் தாத்தா அப்படிங்கிறாங்க காவேரி. அடுத்து நடக்கிற போட்டியில் பார்த்தீங்கன்னா செம்மையாக விளையாடுறாங்க. ரெண்டு ஜோடியுமே சூப்பராக விளையாடுறாங்க, எல்லாத்துலேயுமே கலக்குறாங்கன்னு சொல்லலாம். அப்படியே அதை பார்த்துட்டு சித்ராதேவி அவங்க அம்மாட்ட போய் ஏற்றி விடுறாங்க சூர்யா அம்மாட்ட. என்னக்கா உன் புள்ள பயங்கரமாக விளையாடுறான், என் புள்ள பேச்சை கேட்பான், நல்லா ஜெயிக்க மாட்டான்னு சொன்னேன், இப்போ பாரு கலக்கிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. சித்ராதேவிக்கு வருத்தம் பூரா தான் பையன் நல்லா விளையாடணும், வின் பண்ணணும், அதுதான் அவங்களோட ஆசை. உடனே சூர்யா அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை பாரு என் புள்ள அதெல்லாம் தோத்துருவான், இப்போ சும்மா உனக்கு அப்படி தெரியும், அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டெல்லாம் போக போக நல்லா விளையாட மாட்டான் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் உன் புள்ள உன் புள்ளையா இல்லை மகா புருஷனான்னு அப்படின்னு ஏற்றி விடுறாங்க. ஆனால் இங்கே சூர்யா விஜய் விளையாடுற பார்த்துட்டு அந்த எதிர்கோஷ்டிங்க இருக்காங்க பாருங்க, ராகினி அங்கிட்டு எல்லாம் இருக்கவங்களாம் வயிறு எரியுது, என்ன இவங்க ஜெயிச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு பொறாமையில் இருக்காங்க. பார்க்கலாம் யார் ஜெயிக்க போகிறான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.